நாம ஒரு முஸ்லிம், ஒரு மூமின் என்பதை கவனத்துல கொள்ளணும். மூணாவது, சோம்பேறித்தனமாக இல்லாம இருப்பதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா வணக்க வழிபாடுகளை அதிகப்படுத்தணும். அதிகமா நம்ம அல்லாஹ்வை வணங்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான், நீங்க போருக்காக அல்லாஹ்வுடைய பாதையில புறப்படுங்கள் என்று சொல்லப்பட்டால், இதா கீல லக்கும் இன்ஃபிரு ஃபீ சபீலில்லாஹ் இஸ்ஸாகல்தும் அலல் அர்த், நீங்க பூமியில அல்லாஹ்வுடைய பாதையில நீங்க போர் செய்வதற்காக நீங்க புறப்படுங்கள் என்று சொல்லப்பட்டால் நீங்க இந்த உலகத்திலேயே நீங்க சாஞ்சி உட்கார்ந்துடுறீங்க. அல்லாஹ் கேட்கிறான், அரதீத்தும் பில் ஹயாத்தி துன்யா மினல் ஆஹிரா, இந்த உலக வாழ்க்கை ஆகிரத்தை விட இந்த உலக வாழ்க்கை நீங்க ரொம்ப திருப்தி அடைந்து விட்டீர்களா? தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். ஃபமா மதாஉல் ஹயாத்தி துன்யா ஃபில் ஆஹிரத்தி இல்லா கலீல். இந்த உலக வாழ்க்கை என்பது அற்பமான சுகம்தான், மறுமை வாழ்க்கை தான் நிம்மதியான உலகம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். சிந்திச்சு பாருங்க, நம்ம ஏன் இங்க வந்தோம்? ஏன் நம்முடைய சொந்த நாட்டை விட்டு இங்க வந்தோம்? எதற்காக நம்ம குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வந்திருக்கிறோம்? நாம பெத்த பிள்ளைகளை விட்டு ஏன் பிரிஞ்சு வந்திருக்கிறோம்? என்ன காரணம்? ஒரே காரணம் தான், எல்லாருக்கும் சேர்த்துதான். உழைக்க வேண்டும், சம்பாதிக்க வேண்டும், பொருளீட்ட வேண்டும், நிம்மதியாக இருக்க வேண்டும், இல்லையா? இதுல யாருக்கும் இரண்டாவது கருத்துக்கு இடம் இல்லை. ஆனால் இதையும் தாண்டி நிம்மதி என்பது அது தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். நம்முடைய மூத்துக்கு பிறகும் நிம்மதி இருக்க வேண்டும். கபூர் வாழ்க்கையிலும் நாம் நிம்மதியாக இருக்க வேண்டும். அதற்கு பிறகு மறுமை வாழ்க்கையிலும் நிம்மதியாக இருக்க வேண்டும். நான் மட்டுமல்ல, நான் யாருக்காக உழைப்பதற்காக வந்தேனோ, யாருக்காக நான் பாடுபடுகிறேனோ, யாருக்காக நான் சிரமப்படுகிறேனோ, அவர்களும் என்னோடு சேர்ந்து சொர்க்க சோலையில அல்லாஹ்வுடைய மாளிகையில ஒன்று கூடி இருக்க வேண்டும் என்ற ஆசை நமக்கு இருக்க வேண்டும். எனவே இந்த உலகத்தில் மட்டும் இருந்து சம்பாத்தியம் செய்து நம்முடைய வயிற்று பசியை அடக்கிவிட்டு நம்முடைய இருப்பிடங்களை சரி செய்து விட்டால் அது நிம்மதியான உலகம் என்று முடித்து விடக்கூடாது. இந்த உலகத்தையும் மறந்துவிடக்கூடாது, மறுமையும் மறந்துவிடக்கூடாது.